எல்லோருக்கும் முதல்வர் என்று அழைக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் நான் மாத்திரமல்ல, இங்கே என்னோடு சிவா போன்ற, பிரின்ஸ் போன்ற பல தொண்டர்களாக கூட வைத்துக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. எங்களுடைய வேண்டுகோள், தேர்தல் நேரத்திலே நீங்கள் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு நிச்சயமாக ஆட்சிக்கு வந்ததும் கண்டுபிடிக்கப்படும். பொதுமக்களுக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் அதை நிச்சயமாக நாங்கள் கண்டுபிடித்து சொல்லுவோம், ஆட்சியில் அமர்ந்ததும் அதை செய்வோம் என்று சொல்லியிருந்தீர்கள். ஆனால் கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. நான்கு வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். வழக்கு மன்றங்கள் பல குற்றவாளிகளை அதிலே கூண்டிலே நிறுத்தி கேள்விகளை கேட்டாகிவிட்டது. உயர்நீதிமன்றம் கூட ஒரு ஆணையை பிறப்பித்து உடனடியாக விசாரிக்க வேண்டும் பழனிசாமி என்று உத்தரவையும் போட்டாகிவிட்டது. The common order என்று சொல்வார்கள். இரண்டு அக்யூஸ்ட் அவர்கள் கேட்டதிலே காமன் ஆர்டர் போட்ட நீலகிரி மாவட்டத்தினுடைய நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம் மிக தெளிவாக எல்லோரையும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தது. அன்றைய தினம் பழனிசாமி ஆட்சியில் இருந்ததால் பலர் விசாரிக்கப்படவில்லை. பதினெட்டு பேரை விசாரிக்க சொன்னாங்க, பதினேழு பேர் தான் விசாரிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த பதினெட்டு பேரிலே பழனிசாமியும் அடங்குவார். பழனிசாமி அன்றைய தினம் விசாரிக்கப்படவில்லை. உயர்நீதிமன்றம் ஏன் விசாரிக்க கூடாது? அன்றைய தினம் அவர்தான் உள்துறை அமைச்சர், அவர் கட்டுப்பாட்டில் தான் போலீஸ் இலாக்கா இருந்தது என்று சொல்லி விசாரிக்க உத்தரவிட்டும் இதுவரை விசாரிக்கப்படவில்லை. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசையும் முதல்வர் அவர்களையும் தயவு செய்து பழனிசாமி விசாரிக்கப்பட வேண்டும். பழனிசாமி விசாரிக்கப்படவில்லை என்றால் வேறு வழியில்லை, தமிழகம் முழுவதும் போராட்ட களத்தில் இறங்க வேண்டியிருக்கும். கொடநாடு கொலை கொள்ளையை விசாரித்தால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக என்ற இயக்கத்திற்கு அம்மா கட்டி காப்பாற்றி இந்த இயக்கத்திற்கு வழி பிறக்கும், இல்லையா வழி பிறக்காது. அது ஏன் விசாரிக்கவில்லை என்பது புரியவில்லை, மர்மமாக இருக்கிறது. கொடநாடு கொலை கொள்ளை தான் மர்மமா இருக்குன்னா விசாரிக்கப்படாது இருக்கிறது தான் பெரிய மர்மமா இருக்கு. ஆகவே இன்றைய தினம் அம்மாவுடைய பிறந்த நாள். ஆகவே அவர்களோடு வாழ்ந்தோம், இருந்தோம், எவ்வளவோ செய்தாகிவிட்டது. என்னை போன்ற பதவியும் உங்களை போன்ற பதவி இதுவே எதுவுமே இல்லாமல் அம்மா பின்னாலே கிட்டத்தட்ட வழக்கிற்கு மாத்திரம் பதினோரு ஆண்டு காலம் அலைந்தவன் நான். என்னுடைய சொத்துக்களை பிணையாக கொடுத்தவன். இப்படியெல்லாம் பல கட்டங்களை அம்மாவோடு பார்த்தவன். அந்த தாயினுடைய அந்த அன்பும் ஒரு தடவை முன்னாள் அவைத்தலைவர் மதுசூதனன் சொன்னார், எங்களுக்கு ஒன்றும் ஒன்றுமே வேண்டாமம்மா, உங்கள் புன்னகை ஒன்றுமே போதும் என்று சொன்னார்கள் பொதுக்குழுவில். அப்படிப்பட்ட புன்னகையை பார்த்தே நாங்கள் எல்லாம் சிப்பாய்களாக பணியாற்றினோம். இன்றைய தினம் அந்த தாய் இல்லை. அந்த தாய் இருந்திருந்தால் இந்த நிலை இருக்காது. ஆனால் எப்பயுமே ரொம்ப கோபமாக வேகமாக பேசுவேன். ஆனால் இன்னைக்கு அம்மாவின் பிறந்த நாள். அதனால் என்ன இருந்தாலும் அம்மாவின் பிறந்தநாள் என்பதனாலே அதிகமாக பேச முடியலன்னு சொன்னாலும் நகராட்சியும் மாநகராட்சியும் தேடுகின்ற வெறிபிடித்த நாய்களெல்லாம் ஓநாயும் வெள்ளாடும் பற்றி பேசுகிறது. ஓநாடும் வெள்ளாடும் பற்றி கார்பரேஷன் தேடுகின்ற வெறிபிடித்த நாய்கள் இன்றைய தினம் பேச ஆரம்பித்து விட்டது. பணத்தை கொடுத்து கவிதையும் கட்டுரையும் எழுதி வாங்கி கொண்டு அதை வெளியிடுகிறது. இன்று அம்மாவின் பிறந்தநாள் திட்ட வேண்டாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் சொறி பிடித்த நாய்கள், வெறி நாய்கள் மாத்திரமல்ல, சொறி பிடித்த நாய்கள் இன்றைய தினம் இன்றைய தினம் பேசுகிறது. கரைகளும் பயிரும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா என்று கேட்கிறது. எது? சொறி பிடித்த நாய். ஏற்கனவே தன்னை முதலமைச்சராக்கியவரை இந்த நாய் தான் பார்த்து ஏதோ ஒன்று மேலே கத்துகிறது என்று சொன்னது. அந்த நாய் இன்றைய தினம் நம்மை பார்த்து கேட்கிறது, ஓநாயும் வெள்ளாடும் என்று. ஓனா ஓநாயும் வெள்ளாடும் கூட சேர்ந்துவிடும், ஓநாயும் வெள்ளாடும் சேர்ந்துவிடும். ஆனால் பழனிசாமி, நீ திருந்தவே மாட்டாய். உனக்கு திருந்துவதற்கு அந்த புத்தியும் வரவில்லை. ஆகவே மேலும் மேலும் விரிசலை ஏற்படுத்தி அஇஅதிமுகவை சேராமல் செய்வதற்காக நான்கு ஐந்து பேர் இந்த குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேட்பாளர்களை தேடுகின்ற நிலை வந்துவிடும். அம்மாவுடைய பிறந்த நாளில் மீண்டும் எச்சரிக்கிறேன், பழனிசாமி, இந்த கட்சியை முழுவதுமாக அழித்து விடுவாய். ஆகவே இனியாவது உங்களுக்கு புத்தி வர வேண்டும், திருந்த வேண்டும் என்பதுதான் அம்மா பிறந்த நாளில் எனது கோரிக்கை. ஆகவே இந்த அம்மாவின் பிறந்த நாள் இப்படிப்பட்ட துரோகிகளை பற்றி நான் பேசி எனது நேரத்தை வீணடிக்கவும் விரும்பவில்லை. வாழ்க புரட்சி தலைவி அம்மா என்று சொல்லி முதல்வருக்கு இன்றைய தினம் எனது வேண்டுகோள், கொடநாடு கொலை வழக்கில் பழனிசாமி இமீடியட்டாக உடனடியாக விசாரிக்க உத்தரவிடுங்கள். அதுதான் அம்மா பிறந்த நாளில் எங்களுக்கு பரிசாகிறது.